உலகெங்கிலும் உள்ள ஆண்டவனுக்கு அடிமையான அன்புக்கும் பண்புக்கும் உரித்தான சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய கோடான கோடி வணக்கங்கள். சிம்மராசி தலை பார்த்திருப்பீங்க. 2026 ஆங்கில புத்தாண்டுடைய பதிவு தான் இது. 2025 நம்ம படாத கஷ்டம் இல்லை, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக்கிட்டு தட்டு தடுமாறி 2026 அடியெடுத்து வைக்க போறோம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது? ஏதாவது கொஞ்சமாவது நமக்கு நல்லது நடக்குமா? ஏதாவது ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்டது நடந்துராதா? இந்த வருஷமாவது கொஞ்சம் நமக்கு சிரிப்புக்கு வழி உண்டா? நிம்மதிக்கு வழி உண்டா? கடன் பிரச்சனை தீருமா? திருமணம் கை கூடுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நல்ல வேலை கிடைக்குமா? வீடு கட்டுவோமா? இந்த கேஸ் முடியுமா? இப்படி எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும் இல்லையா? சோ அந்த எண்ணங்களுக்கு அந்த ஏக்கங்களுக்கு தகுந்தாற் போல எண்ணியது எல்லாமே இனிதாய் நடக்க போகுது. அதோட எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளால நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியா கைகூடி வரும். வருத்தப்படாதீங்க. இந்த 2025ஓட உங்க கண்ணீர் காணாம போக போகுது. எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாங்க. 2026 நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல காலமா தான் இருக்க போகுது. ஒரு விடிவு காலம் பிறக்காதானே எதிர்பார்த்தல, கண்டிப்பா அதிர்ஷ்ட காலம் உங்களுக்கு விடிவு காலமா பிறக்குது. புரியுதுங்களா? இப்போ சூரிய பகவான ராசிநாதனாக கொண்டவங்க நீங்க. என்னதான் உங்க அதிபதி வந்து உலகத்துக்கே வெளிச்சம் கொடுத்தாலும் நாங்க ஜோதிட ரீதியா பாதி அசுப கிரகம் தான் சொல்லுவோம். சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்வை கொடுத்தாலும் சில நேரங்கள்ல கை கட்டி நிக்கிறார். அதாவது நம்ம அப்பா போலங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதிங்கிறது அப்பா போல. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படி வராருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப பொதுவாகவே ஒரு மனுஷன் நல்லா அதிகார தோரணையோட இருக்கணும் அப்படின்னா அரசியல்வாதியா இருக்கணும், அரசாங்க அதிகாரியா இருக்கணும், பேரு புகழ்ல பட்டம் பதவியெல்லாம் வரணும்னாக்க சூரிய பகவானே அனுகிரகம் தேவை. ஆனா அவரை அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களாம் அப்படிதான் இருக்காங்களான்னு கேட்டாக்கா பெரிய ஒரு முட்டை தான் வந்து நிக்குது. ஏன்? ஏன்னா இவருடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு பிரகாசமா வரக்கூடிய நேரங்கள்ல மற்றவர்களுடைய பாதிப்பு வந்து தடுக்குது. இப்ப குறிப்பா சனி பகவான் உங்களுக்கு ராகு கேது பாதிப்பு அதிகமா இருக்கு. சோ இப்ப என்ன சொல்லுவோம், இப்ப நம்ம அப்பா இருக்காரு அப்படின்னா நம்ம கேட்டதை வாங்கி கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்துற மாதிரி. நம்ம என்ன நினைக்கிறோம், அப்பா வந்து நம்மள வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறோம். ஆனா அப்பா கிட்ட அந்த பொருளாதாரம் இருக்கா நமக்கு தெரியாது இல்ல. ஆனா அவருக்கு ஆசைதான் பிள்ளைங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி இல்லையா? அது போலதான் உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானுக்கும் உங்களை வந்து பெருசா வந்து வெளியே கொண்டு வரணுன்ற ஆசை இருக்கு. பட் ராகு கேது சனி பகவான்லாம் இப்போ வந்து அவரை வந்து மறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. அட என்னம்மா நீ 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப சூரிய பகவானை வந்துட்டு அவருடைய நல்லதை செய்ய வேண்டியது தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
ஓகேவா? இதுதான் மேட்டர். இப்போ இப்படி இருந்தாலும் இப்ப நீயும் வாயில சொல்லிட்டமா அப்ப எங்களுக்கு 2026 அவுட் அப்படித்தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா இல்லை. இதுக்கு முன்னாடி 2025 முழுக்க நீங்க பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய அதிபதி சப்போர்ட் பண்ணாத காரணம் இதுதான், புரிஞ்சுக்கோங்க. பட் 2026 அப்படி இல்லை. கேப் கிடைச்சா போதும் பூந்துடுறான்ப்பா அப்படிங்கிறது போல சனி பகவானும் ராகுடைய பாதிப்பும் கொஞ்சம் தளர்வாகுது. இதனால உங்களுடைய அதிபதி வந்து பிரகாசமா உங்களை வந்து ஒளிர செய்ய போறாரு. உங்களுக்கான வாய்ப்புகளை இந்த வச்சுக்கோ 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 அப்படின்னு கொடுக்க போறாரு. அதை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். அதுதான் இப்ப என்ன ஏதுங்கிறத நம்ம தெளிவா பார்க்க போறோம். பொதுவாவே இந்த சிம்ம ராசிக்காரங்க முன்ன வைத்த காலை பின்ன வைக்க மாட்டீங்க. சரியோ தப்போ நான் தொடங்கிட்டேன், அதை நான் செஞ்சு முடிச்சுக்கிறேன். செய்த தப்பை கூட சரி செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு தான் இருக்கு. அதுல முதன்மையானது இந்த சிம்ம ராசி. அதே போல இவங்களை யாராவது ஒருத்தங்க நம்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாரி வழங்குவதுல வள்ளல்கள். அதே மாதிரி ஒரு விஷயத்த புடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா புளியங்கோபம் போலதான். தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு மத்தவங்களுக்கு தோணும். ஆனா அதுல 1000 அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். அப்பதான் அவங்க பிடிவாதம் அந்த மாதிரி இருக்கும். விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு மத்தவங்க சொன்னாலும் உண்மை அது கிடையாது. விட்டு கொடுக்கறதுலயும் மத்தவங்களை வாழ வைக்கிறதுலயும் இவங்க முதன்மையானவங்க. இவங்களுடைய பெயருக்கு ஏத்தாற் போல சிங்கத்திற்கே உரித்தான கம்பீர தோற்றம் இருக்கும். இவங்களுக்கு எதிர்ப்பா இருக்கட்டும், இன்னல்களாகட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், எல்லாத்தையுமே தாங்கி கொண்டு செயல்படக்கூடிய மன உறுதி இயற்கையிலே இவங்களுக்கு இருக்கு. அதே வேளையில தன்னை சார்ந்து ஒருத்தங்க வராங்க அப்படின்னாக்கா அவங்கள ஆதரிச்சு அன்பு காட்ட, இரக்கம் காட்ட இவங்க ஒரு நாளும் தயங்கவே மாட்டாங்க. இவங்களுடைய இரக்க குணத்துல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைங்க. இதுதான் உண்மை. மத்தவங்க சொல்றதுலாம் சும்மா. அதே போல இவங்க வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. வந்த சண்டையை விடவே மாட்டாங்க. எதிரிகளை ஊடுருவி கண்டறிந்து தக்கபடி நடந்து கொள்வதுல பண்பும் அறிவாற்றலும் செயலாற்றலும் மிக்கவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. என்ன கொஞ்சம் பிடிவாத குணத்தை தளர்த்திக்கிட்டா நம்ம இன்னும் சிறப்பா இருக்கும். எதிரிங்கன்ற பெயருக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணணும். அதே போல உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய உடல் நலமும் கொஞ்சம் சப்போர்ட்டிவா வேணும் இல்லையா? அதனால ஆரோக்கியத்தை மீது அக்கறை வச்சுக்கோங்க. மத்தபடி இந்த வருஷங்கிறது சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஆண்டாதான் தொடங்குது. ஓகேவா? இந்த 2026 உங்களுடைய தன்னம்பிக்கை துளிர்விடும். எதையுமே முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு அமைப்புகள், சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா நிக்குது. இழந்த செல்வாக்க மீட்டெடுக்க போறீங்க. வேலை பாக்குறீங்களா, உத்தியோகம் பாக்குறீங்களா, பதவி உயர்வு உங்களுக்கு தேடிக்கிட்டு வரும். சிலருக்கு அதிக சம்பளத்தோட புதிய வேலை அமையும். சொன்ன சொல்ல தவறாத நீங்க உங்க ராசிக்கு 10ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கிறப்போ அந்த 2026 போறக்குது. இதனால நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். நேர்மறை எண்ணங்களால சாதிப்பீங்க. புதிய பொறுப்புகள், அதிகாரங்கள்லாம் தேடி வரப்போகுது.
இதோட முதல் விஷயம், குடும்பம் நல்லா இருந்தா இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. சோ குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி பொங்கும். சொல்லப்போனா இந்த 2026ல அதிசயம் ஒண்ணு நடக்க போகுது. இந்த 2026ங்கிறதே நடக்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. ஏன்னா இந்த வருஷத்துல கிரகத்துடைய கோள்கள் எல்லாமே சாதகமான அமைப்புல உட்கார்றாங்க. எந்த கோள்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது, இந்த 4 கிரகங்களாலதான் இந்த வருஷத்துடைய பலன்களையே நம்மளால வந்து கணிச்சு சொல்ல முடியும். அந்த வகையில தான் இந்த 4 கிரகங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. சொல்ல போனா ராஜயோகம்னு சொல்லலாம். எல்லா வருஷத்துலயுமே இந்த மாதிரி ஒரு அதிசயத்தை பார்க்க முடியாதுங்க. இந்த வருஷத்துல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அதிசயம் நிகழப்போகுது. ஏன்னா அந்தந்த கிரகங்கள் அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு போறாங்க. எப்படின்னா குரு பகவான் அப்படின்னா குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்துக்கு போறார், சனி பகவான் அவருடைய நட்சத்திரம், ராகு அவருடைய நட்சத்திரம், கேது அவருடைய நட்சத்திரம். இது போல இந்த கிரகங்கள் எல்லாமே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துலதான் அதிசயம் நிகழப்போகுது. சொல்லப்போனா தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சொல்ல போனா ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்ப்பா, இந்த ஜாதகர் சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்னா இந்த 4 கிரகங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை. சோ அந்த வகையில தான் இந்த 4 கிரகங்களும் தன்னோட சொந்த ராசியில பயணம் பண்றது அதிசயம், ராஜயோகம் அப்படின்னு நாங்க ஜோதிட ரீதியா சொல்லுவோம். இதுல இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யாருங்க? தொழில்காரகன், ஆயுள்காரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதுக்கும் பலன் தரக்கூடியவர். பெரும்பாலும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா குரு பகவானை சொல்றதை தாண்டி சனி பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாக்கா நீ சிறப்பா இருப்ப. அப்போ குரு பகவான் சாதாரணமானாலா மிகப்பெரிய ராஜயோகம், பெரிய பெரிய வளர்ச்சி, நினைச்சதெல்லாம் நடக்கணும். எல்லாமே குழந்தையா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், பேரு, புகழ், பணம், பட்ட பதவி, முக்கியமா தனம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் குரு பகவானுடைய பொறுப்பு. இவர் வளர்ச்சியை மட்டும் தரதில்லைங்க, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அதை சரி கட்டக்கூடிய அமைப்பு இவர்கிட்ட தான் இருக்கு. சோ குருவுடைய அமைப்பும் நமக்கு ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கணும். சோ இவரும் உங்களுக்கு சாதகமா இருப்பாரு. அப்புறம் ராகு என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மனுஷன் வந்து பிரம்மாண்டமா கொண்டு போயிட்டு அப்படி டக்குன்னு கீழே மேல ஏத்தி கீழே இருக்கிறது. கேது என்ன பண்றாரு, அப்படி பண்ண மாட்டாரு. நிதானமா நம்மள வந்து நல்லா குழப்பி விட்டு நம்மளை கஷ்டப்படுத்திடுவாரு. நமக்கு செய்யறது கரெக்டா இருக்கும், கடைசியில அந்த குழப்பம் வரப்ப இது நம்ம செய்யாம பின் வாங்கிடுவோம். சோ இந்த மாதிரி அமைப்பை அந்த ராகு கேது பண்ணுவாங்க. சோ அப்போ அவங்க நல்லது பண்றாங்களா இல்லையோ, கெட்டது பண்ணாம இருக்கணும் இல்லையா? சோ இவங்களும் நமக்கு நல்ல அமைப்புல உட்காரணும். இப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்புங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் கடைபிடிக்கிறது தான் சிம்மம். உங்களுக்கு இவங்க எப்படி வந்து பலன் கொடுக்க போறாங்க? பத்தாம்பதோ சொல்லியாச்சு, இவங்களாம் வந்து தன்னுடைய சொந்த ராசியில பயணம் பண்ண போறாங்க. அதனால இந்த 2026ங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்குமே அதிசயம் நிகழப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லியாச்சு. இதுல சிம்மத்துக்கு எந்த அளவிலான அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகுது, எந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பாப்போமா?
விடாமுயற்சி கொண்ட உங்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அது தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும். குடும்பத்தின் மீது ரொம்ப அக்கறை கொண்டவங்க, எது வந்தாலும் ஒரு கை பார்த்துடலான்ற குணம் கொண்டவங்க நீங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்தாற் போல வாய்ப்புகள் அமையும். குடும்பத்துக்காக தன்னைத்தானே வந்துட்டு நிறைய அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க நீங்க இல்லையா? சோ அதற்கு பலன் உண்டு. 2026ங்கிறது உங்களுக்கு நிச்சயமா ராஜயோகத்தை தரக்கூடிய வருஷமா தான் பிறக்குது. இந்த வருஷத்துல கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயம் நிகழும். நீங்க எதிர்பார்த்தா இருக்கலாம், இல்ல எதிர்பார்க்காத அதிர்ஷ்டமா கூட இருக்கலாம். ஓகேங்களா? சனி பகவானாகட்டும், குரு பகவானாகட்டும், ராகு கேதுவா இருக்கட்டும், இவங்க உங்களுக்கு சாதகமா உட்கார்றாங்க. சோ பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் அமைய போகுது. இப்ப இதுல வந்து சிம்ம ராசிக்கு அந்த 2026 நிஜமாவே அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்பை வந்து குறைக்கூடிய இடம் எங்க இருக்கு அப்படின்னா இந்த அஷ்டம சனிங்கிறதுனால. ஏன்னா சனி பகவானும் சூரிய பகவானும் பகை இருக்கும், எங்களுக்கு கண்டிப்பா நல்லது பண்ணும். அது ஒரு தடுமாற்றம். அதுல 2ஆம் இடத்துல ராகு, ராசியில கேது, 7ஆம் இடத்துலயும் வந்து ராகு. சோ இப்ப இதெல்லாம் நமக்கு வந்து சாதகமா அமையுமா? இதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்பை குறைக்கூடிய இடமா இருக்கு. ஒரு தடுமாற்றத்துல இருக்கீங்க, குழப்பத்துல இருக்கீங்க. இப்ப நான் சொல்ல அமைப்பெல்லாம் முன்னாடி 2025லயுமே வந்துட்டு அதிகமா பாதிக்கப்பட்டீங்க. மனதளவுல நிறைய குழப்பங்களுக்கு வந்து சிம்மராசி பலியாகி இருக்கீங்க. ஏன்னா நல்ல முடிவு எடுப்பீங்க, திடீர்னு வந்து ஒரு குழப்பம் வந்துடும், இல்ல இல்ல அது வேண்டாம் அப்படி பின்வாங்கிடுவீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உட்கார்றப்போ, ஆனா ஃபர்ஸ்டே நம்ம யோசிச்சோம்ல, அது கரெக்டா தான் பண்ணோம், இருந்தாலும் ஏன் நமக்கு இந்த மாதிரி தோணுச்சுனே தெரியல, கடைசி நேரத்துல நம்மளே நமக்கு இப்படி கெடுத்துக்கிட்டோம் அப்படிலாம் கூட வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்படி நிறைய நாட்கள் இருக்கு. சோ ஆனா அது போல மனக்குழப்பங்கள் இப்ப வராது. ராகவா இருக்கட்டும், கேதுவா இருக்கட்டும், உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை தரக்கூடியாத அமைப்பு தான் இந்த 2026 உங்களுக்கு இருக்குது. சொல்லப்போனா இந்த 2026ல தெளிவான முடிவெடுப்பீங்க. நீங்க ஒரு விஷயத்தை எடுத்தீங்க அப்படின்னாக்கா அதுல உங்களுக்கு பக்காவான வெற்றி இருக்கும். திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க, வெற்றி காண்பீங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா அது பலிக்கும். வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய வருஷமா இந்த 2026 சிம்மத்திற்கு உண்டு. இது மட்டுமா? இதுல நான் இப்ப சொன்ன எல்லா கிரகங்களும் வந்துட்டு அவங்களுடைய அமைப்புலதான் இருக்காங்க. ஆனா குரு மட்டும் என்ன பண்றாருனாக்க 12ஆம் இடத்துக்கு வர்றார். இதுதான் உங்களுக்கு யோகமே. இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். 9ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இதை வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அவருடைய நேர்பார்வைங்கிறது 2ஆம் இடத்தை பார்க்குது. இது சரியான நேரம். ஒரு ஜாதகாருக்கு சனியும் குருவும் நல்லா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய ராஜயோகம்.
இப்போ உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்துல தான் உட்காரு. ஏன்னா நட்பு கிரகத்துடைய வீட்டில் தான் உட்கார்ந்துருக்காரு. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு சந்தேகம் இருக்கு இல்லையா, எப்படி எனக்கு போய் நல்லது நடந்துரும்? ஏன்னா சனி பகவான் அஷ்டமத்துல இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து நட்பு வீடு, புரியுதுங்களா? இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுல போய் இருக்கோம், நமக்கு அங்க வந்து ஜாலியா தானே இருக்கும். ஃப்ரெண்டு இருக்கான், ஃப்ரெண்டு வீட்டுல இருக்கவங்களும் நம்மள வந்து அவங்க வீட்டு பிள்ளைகளை தான் பார்த்துப்பாங்க. அது போலதான். ஸோ உங்களுக்கு வந்து பெருசா பாதிப்பு வராது. 2026 பயங்கரமான ஒரு யோகம். இதுல உபஜயஸ்தானத்துல லாபத்துல குரு பகவான் இருக்கிறது இன்னும் சிறப்பு. சொல்லப்போனா திரிகோணஸ்தானத்துல இந்த ராகு கேது இருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. 1ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லது பண்ணுங்க. 1, 5, 9 அது வந்து திரிகோணஸ்தானம். 1ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு பகவான் கேந்திர யோகம் பெற்று இருக்கார். அப்போ உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய வகையில 8ஆம் இடத்துல சனி பகவான் மட்டும்தான் அஷ்டமஸ்தானத்துல இருக்காரு. ஆனா மத்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரட்டா நிக்குது. ஆனா அஷ்டம காலத்துல இப்போ 2025 முழுக்கவே பயங்கரமான கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சீங்க. உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்துட்டாரு சனி பகவான். அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப அந்த பாதிப்பு குறையுமாங்கிறது தான் நம்முடைய பெரிய எதிர்பார்ப்பு இல்லையா? சொல்லப்போனா 2025ல பெரிய லிஸ்டே உங்களுக்கு சொல்லலாம். நீங்க பட்ட கஷ்டங்கள், கடன், வம்பு, வழக்கு, கணவன் மனைவி உறவு கிட்ட சண்டை, உடன்பிறப்புகள் கிட்ட சண்டை, சொத்து பிரச்சனை, எங்க போனாலும் வம்பு வழக்கு வர்றது, எதை பண்ணாலும் நஷ்டப்படுறது, தொழிலாகட்டும் உத்தியோகமா இருக்கட்டும், ரொம்ப என்ன பண்றது, விட்டுட்டு போயிடலாம் எங்கேயாச்சும் வந்துட்டு சொல்லப்போனா உசுரமாச்சு கூட அள கூட நீங்க கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இதுதான் அஷ்டமத்துடைய பெருத்த ஒரு வெற்றின்னு கூட சொல்லலாம். சனி பகவானுக்கு வெற்றி, சிம்மத்திற்கு அடி மேல் அடி, இடி மேல் இடிங்கிற மாதிரி. இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடிங்கிறத போல இந்த சிம்மராசி எங்க போனாலே அடிதான், அசிங்கம் தான், அவமானம் தான் இல்லையா? எவ்வளவு பேர் வந்து உடல் பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க, எவ்வளோ வந்து மருத்துவ செலவு பண்ணுங்க, வீண் செலவு வரைய செலவு பண்ணிருப்பீங்க. இந்த பிரச்சனைகளை வந்து வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு, கழுத்தை நெருக்கிற அளவுக்கு கஷ்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு நிம்மதின்றது வார்த்தை கூட சொல்ல முடியாது. இந்த பித்து பிடிச்ச மாதிரி குழப்பத்திலேயே இருந்திருப்போம். நம்மளே சில நேரங்கள்ல வந்துட்டு கொஞ்சம் அப்படி தெளிஞ்சு யோசிச்சு பார்த்திருக்கோம், ஏன்னா அது நம்மளா அப்படி இருக்கோம், ஏன் நம்ம இவ்வளவு குழப்பம் ஆகுறோம்? சில நேரங்கள்ல நம்மளையே மறந்து, நம்ம என்ன செய்யறோங்கிறதையும் மறந்து அவ்வளோ ஒரு குழப்பத்தை அந்த கேது பகவான் உங்களை வச்சு செஞ்சிருக்காரு. சனி பகவான் ஒரு அடி, இந்த பாம்பு கிரகங்களும் அவங்க இஷ்டத்துக்கு அடி மேல அடி கொடுத்துட்டே இருந்தாங்க. சொல்லப்போனா சிம்மத்துடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு? 2026ல ஆசைங்கிறதே நிம்மதியா இருந்தா போதும் சாமி, இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தா போதும். அதே போல பணம் பிரச்சனை பயங்கரமான கஷ்டம், வரவுக்கு மீறின செலவு, வரவே இல்லை ஆனா செலவு மட்டும் அடுக்கடுக்கா. குடும்பத்துல இருக்கும் அவங்க பங்குக்கு மொத்தமா இந்த செலவு அந்த செலவு, இதை பண்ணும்பா அதை பண்ணும்பா, அங்க போகணும்பா இங்க போகணும்பா, அது செய்யணுமா இதை செய்யணுமா, இப்படி.
இது மட்டுமா, எவ்வளவு செஞ்சாலும் யாருமே ஒரு பொருட்டா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்மளாலையும் கம்முன்னு இருக்க முடியாது. கடன் வாங்கியோ கஷ்டப்பட்டோ அலைஞ்சோ திரிஞ்சோ எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு மொத்த கடனையும் நம்ம தலையில சுமந்துக்கிட்டு இருப்போம். 10 ரூபா வருதா, அங்க 100 ரூபா செலவு வந்து நிற்கும். ஆனா அவங்ககிட்ட நம்ம சொல்றது இல்லை. இதுதான் பெரிய டிராபேக். இல்லப்பா எனக்கு இவ்வளவுதான் வருமானம், இல்லம்மா எனக்கு இவ்வளவுதான் வருமானம், இல்ல என்னால வந்து முடியாது. இந்த முடியாதுங்கிற வார்த்தையை என்னைக்கு வந்து சிம்மராசி சொல்றீங்களோ அன்னைக்குதான் நீங்க ஜெயிப்பீங்க. பட் இருந்தாலும் இந்த வருஷத்துல நீங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தாராள மனசுக்கு தனவரவு தாராளமா கிடைக்கும். வாய்ப்புகள் இருக்கு. உங்களை யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ உங்களுக்கு வர வேண்டிய பணம் பாக்கிகள் எங்கேயாவது இருந்தா கூட அது இப்ப உங்களை தேடி வரும். சொல்லப்போனா உங்களுக்குள்ளேயே நிறைய கேள்விகள் இருக்கு. எனக்கு எப்பதான் அந்த கடன் பிரச்சனை தீரும், எப்பதான் வீட்டுல இருக்கவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க, எப்பதான் என்ன கணவர் என்ன புரிஞ்சுப்பாரு, மனைவி என்ன புரிஞ்சுப்பாங்க, உறவுகள் ஏன் என்னை வந்து இப்படி வந்து பேசுறாங்க அப்படின்லாம் தோணும். அதே போல தொழில் ஏன் இப்படி இருக்கு, உத்தியோகம் ஏன் இப்படி இருக்கு, நான் அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு நான் சொல்லி கொடுத்தவங்களாம் வந்துட்டு பாஸ் பண்ணி போயிட்டாங்க, என்னால வந்து ஒரு அரசாங்க வேலையை வந்துட்டு அடைய முடியல, இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடைய கனவுகள் நனவாகும். புரியுதுங்களா? நீங்க பட்ட 2025ல பட்ட ஒட்டுமொத்த கஷ்டத்துக்கும் பலன் தரக்கூடிய வகையில தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை வருது. ஒரே இரவுல சரியாகிறது போல இல்லைனாலும் படிப்படியா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைஞ்சுக்கிட்டே வரும். சரிங்களா? அதே போல இந்த 2026ல என்னென்ன செஞ்சா நீங்க நலமா இருக்க முடியும், பயப்பட வேணாம். சனி பகவான் என்னதான் அஷ்டம சனியில போட்டு உங்களை துவைச்சாலும் 2026ல அவர் இரண்டாம் பார்வையா அதை கன்னி ராசியை அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், ஏதாவது ஒரு வகையில பணம் வரும். அதை சொன்ன அனுகூலம் இருக்கு. வேலை வாய்ப்பா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், போட்டிகள் குறையும். எதிரிகளெல்லாம் உங்ககிட்ட தலை தூக்கவே முடியாது, உங்களுடைய கை ஓங்கும். அதே போல குரு பொறுத்தவரைக்கும் 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். விசா பிரச்சனை, வெளிநாட்டுக்கு போறதுக்கு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இப்ப தடைகள் தாமதங்கள்லாம் உடைப்படுது. முக்கியமா எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டுச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு இல்லைன்னு மறுக்கப்பட்டுச்சோ அது எல்லாமே இப்போ கிடைக்கும். லோனா இருக்கட்டும், அதே போல அந்த கோர்ட்டு கேஸ் வழக்காட்டும், உங்களுக்கு சொத்துக்கள் வராம சொத்துக்களை பிரிக்க முடியாம இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. கண்டிப்பா எல்லா விதங்கள்லயுமே நல்லா இருக்கும். அதே போல ஆரோக்கியத்திலுமே சிறப்பு தான். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுல குறைக்கிறார். சனி பகவான் இரண்டாம் இடத்தை பாக்குறதுங்கிறதே உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. நீங்க ராஜ யோகத்தோட வாழ போறீங்கிறதுக்கு இவரே பொறுப்பாளி. அதே போல திருமண யோகம் சிறப்பா இருக்கு. திருமண யோகம்ங்கிறது எப்படின்னா ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சாச்சு, ஆனா கடைசி நேரத்துல நின்னு போச்சு. இப்படி தடைப்பட்ட திருமணமா இருக்கட்டும், இல்ல வரனே அமையலமானு சொல்றவங்களா கூட இருந்துட்டு போங்க, இப்போ அந்த வாய்ப்புகள் சிறப்பா இருக்கும்.
ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி பொங்கும். பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணவரவு திருப்திகரமா இருக்கும். அடிக்கடி வெளியில வந்து கடன் வாங்கக்கூடிய சூழல் இருந்த நீங்க இப்ப இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடனையும் சுத்தமா அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. ஓகேங்களா? வரிய செலவெல்லாம் கட்டுக்குள்ள வருது. சிலருக்கு குழந்தை வரம் கிடைக்கும். பிள்ளைகள்கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க போக்கிலேயே போய் அவங்கள கரெக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே போல வயசு ஏறிக்கிட்டே போகுதே, ஒரு வாரம் கூட அமையலையே அப்படின்னு நிக்கிறீங்களா? அது பெண்களாகட்டும் ஆண்களா இருக்கட்டும், வருத்தமே படாதீங்க. இந்த வருஷம் நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல வரன் கண்டிப்பா அமையும். சொந்த பந்தங்களே வியக்கக்கூடிய அளவுக்கு திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க. ஜாம் ஜாம் நடத்தி முடிக்க போறீங்க. உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை தைரியம் துளிர் விடும். எதையுமே ஒரு கை பார்த்துடலாம்டா அப்படின்றது போல. அதே போல எதை செஞ்சாலும் சரி அது வெற்றி உண்டு. உங்களெல்லாம் நீலாம் ஒரு ஆளா போப்பா, நீலாம் ஒரு ஆளா போமா அப்படி உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, ஒதுக்கப்பட்டவங்களுக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நடை போட போறீங்க. அவங்க உங்களுக்கு செல்வாக்கு கொடுப்பாங்க. உங்களுடைய இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க போறீங்க. இதுல ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் ராசிக்கு 12ஆம் வீட்டுல சஞ்சரிக்கிறதுங்கிறது எல்லா விஷயங்களுமே நிதானம் அவசியம். உடன்பிறப்புகள் சகோதரனா இருக்கட்டும் சகோதரா இருக்கட்டும் அவங்கக்கிட்ட இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். சிலருக்கு வந்து வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அதே போல வருஷத்துடைய கடைசி டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறதுனால கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு எதுவா இருந்தாலும் வெற்றி. வராது நினைச்ச பணம் கைக்கு வரும், குணம் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே போல பெரியவங்களுடைய ஆலோசனையை முழு மனதா ஏத்துக்கோங்க. தைரியத்தோட இருங்க. எது செய்தாலும் சரி தைரியமா செஞ்சு பாருங்க, வெற்றி உங்க பக்கம். இதோட 12/1/2026 முதல் 5/2/2026 வரைக்கும் 6ஆம் வீட்டுல சுக்கிரன் மறைவதால ஆரோக்கியத்துல இந்த நேரத்துல கவனம் தேவை. சில நேரங்கள் தூக்கம் குறையும், கணவன் மனைவியிடையே விவாதங்கள் வந்து போகும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு இந்த கணவன் மனைவி உறவை வந்து கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அதே போல 2/4/2026 முதல் 11/5/2026 வரைக்கும் 8ஆம் வீட்டுல செவ்வாய் மறைவதால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உடன்பிறப்புகிட்ட வாக்குவாதம் பண்றதை தவிர்த்துக்கோங்க. அதே போல அஷ்டம சனி தொடர்வதால வண்டி வாகனத்துல போறப்போ விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. உங்களுடைய திறமைகளை வந்து குறைச்சி எடை போட்ட சொந்த பந்தங்கள் மத்தியில சில வேலைகளை வந்து அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு செய்து காட்ட போறீங்க. கன்னி பெண்களுக்கு கூடிய விரைவில் கெட்டி மேல சத்தம் கேட்கும். படிக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு படிப்புல ஆர்வம் காட்ட போறீங்க. இதோட வியாபாரத்துல கொடுக்கல் வாங்கல்ல நிம்மதி உண்டு. கடையை வந்து நவீனமயமாக்குவீங்க. இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் இது போன்ற வகைகளால் ஆதாயம் அதிகம். அனுபவம் மிகுந்த வேலையாட்கள் உங்களுக்கு அமைவாங்க. விளம்பர யுக்திகளை சரியாக கையாண்டு பழைய சரக்குகளை விற்று தீர்க்க போறீங்க. திடீர் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில உங்களுடைய பங்குதாரர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, வளைஞ்சு கொடுத்து போங்க. அரசாங்க கெடுபிடிகள் குறையும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அயல்நாடு தொடர்புடன் வியாபாரம் செய்ய போறீங்க. சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட், மர வகையிலால ஆதாயம் பல மடங்கு. அதே போல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தா மேல் அதிகாரி வேற இடத்துக்கு போயிருவார், மாற்றலாகி உங்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். சிலருக்கு அதிக சம்பளத்தோட புதிய வேலை அமையும்.
அதே போல கணினி துறையில இருக்கீங்க, இந்த IT field ஏதாவது துறை சார்ந்த வேலைகள்ல இருந்தீங்கன்னாக்க வேலை அதிகமா இருக்கும். ஆனா அதற்கேற்றாற் போல சம்பளமும் உயரும். அதே போல சிம்ம ராசி கலைத்துறையில இருந்தா புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல நீங்க வெற்றியாளர்கள் தான். மொத்தத்துல சிம்ம ராசி இந்த வருஷத்துல எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். சவால்களையுமே சாமர்த்தியமாக சாதனைகளாக மாத்திக்கொள்ள போறீங்க. அந்த அளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கான வருஷம். திரும்பவும் சொல்றேங்க, மகிழ்ச்சி பொங்கும். உங்க மனசுக்கு இனிய நிறைய சம்பவங்கள் இப்ப நடக்க போகுது. உங்களுடைய காரியங்கள்ல வெற்றி, புதிய சேமிப்பு திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க. சில புதுசா வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. உங்களுடைய அசாத்திய துணிச்சலால மத்தவங்க செய்ய தயங்கின விஷயங்களோட சாதிச்சு காட்டுவீங்க. மறக்க முடியாத விதத்துல அரசு வழியில சில சலுகைகள் கிடைக்கும். முக்கியமானவங்க கிட்ட பேசுறப்போ உங்க அறிவாற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கொடுத்த வாக்க எப்பாடு பட்டாவது காப்பாத்திருவீங்க. உங்ககிட்ட மத்தவங்க சொன்ன ரகசியங்களை காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மத்தியில, உறவுக்காரர்கள் மத்தியில நல்ல மதிப்பை பெற போறீங்க. ஆனா இந்த நேரத்துல சிம்மராசிக்கு ஒரு வருத்தப்பட ஒரு விஷயம் இருக்கு. உங்ககிட்ட பணம் வாங்கினவங்க, உங்களால வாழக்கூடியவங்க, உங்ககிட்ட நன்றி விசுவாசம் இல்லாம இருப்பாங்க. அதை பெருசுபடுத்திட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, வருத்தப்படாதீங்க ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அதே போல உடல் உபாதைகளை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது, இதை பார்த்துக்கணும். உத்தியோகத்துல இருந்தா உயரதிகாரியுடைய ஆதரவோட எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பேரு புகழ் எல்லாம் உண்டு. உங்க மனசு நிறைவு பெறக்கூடிய வகையில மறைமுக வருமானங்கள் பெருகும். சில வந்து விருப்ப ஓய்வின் மூலமா உத்தியோகத்திலிருந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமா தொழில் செய்யறதுக்கு, வியாபாரத்துல ஈடுபட நினைச்சிட்டு இருப்பீங்க, அதுவுமே கை கூடும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை வரும். வேலை நிமித்தமா ஒரு சிலர் வந்து வெளிநாடு வெளியூர் பயணம் போவீங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி, சம்பள உயர்வு சலுகை இருக்கு. சிலர் வந்து வேலையில இருந்துகிட்டே உப வருமானத்துக்காக தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு இல்லாதவங்க, இது வரைக்கும் சொந்த வீடே இல்ல சாமின்னு சொன்னவங்க சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு வசதிகள் பெருகுது, மகிழ்ச்சி உண்டு. வியாபாரம் பண்றீங்களா? உங்களுக்கு வந்து வாடிக்கையாளருடைய ஆதரவு அதிகமா இருக்கும், நல்ல முறையில இருக்கும். அதிகப்படியான லாபம், அதிக கையிருப்பு இருக்கும். மனைவியுடைய பேர்லயோ கணவனுடைய பேர்லயோ சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கழுத்துல இருக்குங்க வாய்ப்புகள் தேடி வருது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. சிம்மராசி படிக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த 2026ல படிச்சுக்கிட்டு இருக்கிறப்பயே உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிரும். புரியுதுங்களா? வீடு, மனை, வண்டி, வாகனம், அரசியல்வாதிகளுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னலமற்ற தொண்டுகள் செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. தலைமை கிட்ட நல்ல மதிப்பை பெறுவீங்க. தொடருடைய ஆதரவு பெருகுது, செல்வாக்கு உயருது, தனி மரியாதை இருக்கு உங்களுக்கு. பொறுப்பான பதவிகள்ல உங்களை தேடி வரும். உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சேமிப்பு உயரும்.
சந்தோஷத்துல வந்துட்டு அப்படியே திகச்சு நிக்க போறீங்க. பெண்களுக்கெல்லாம் நவநாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீங்க. புத்திர வழியில மகிழ்ச்சி உண்டு. குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காக நிம்மதிக்காக பெருமளவுல பாடுபடக்கூடிய உங்களுக்கு எல்லாமே முன்னேற்றம். குடும்ப பிரச்சனைகள் வெளியில வராம பார்த்துட்டு இருந்தீங்க, பக்குவமா சமாளிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. உறவுக்காருடைய வருகைங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல திருமணம் ஆகாத பெண்களுக்கு மனம் போல மாங்கல்யம் அமையும். ஒட்டுமொத்தமா சொல்ல போனா பெண்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க பிறந்த வீட்டுக்கும் சரி புகுந்த வீட்டுக்கும் சரி பெருமை சேர்ப்பீங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்த ஜோதிட பலன்கள்ல இருந்து சிம்ம ராசி தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். முன்ன வருஷம் நீ பட்ட கஷ்டங்களை எதுவுமே இந்த வருஷம் பட மாட்டீங்க. பயப்படாம சந்தோஷமா 2026 கால் எடுத்து வைங்க. இந்த வருஷம் சிம்மத்திற்கான சிம்மாசனத்தை அலங்கரிக்கக்கூடிய வருஷம், சரிங்களா? சோ இந்த வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய நாள்னு சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து 11 முறை வலம் வரணும். பிரதோஷ காலங்கள்ல மறக்காம நந்தீஸ்வரரை வணங்குவதும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். சமுதாயத்துல அந்தஸ்து அதிகாரம் கிடைக்க பெறதுக்கான வழி. அதே போல நீங்க அனுதினமும் ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை 9 முறை சொல்லிட்டு தாங்க அன்றாட வேலைகளை தொடங்கணும். அதே போல ஒரு விளக்கு பரிகாரம் சொல்றது நோட் பண்ணிக்கோங்க. தினமும் வீட்டுல 5 முகம் கொண்ட மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்துங்க. இது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். அதே போல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 5, 9. அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் சூரிய ஓரை, செவ்வாய் ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, செவ்வாய். தேய்பிறைன்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு மற்றும் வியாழன். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னாக்கா பணவரவு அதிகமாகும், சொத்து பிரச்சனைகள் தீரும். அடுத்தது இரண்டாவது பரிகாரம், முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் தோறும் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு துளசி மாலை அணிவித்து 11 முறை வலம் வந்துட்டு வாங்க. நீங்க தவற விட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொருளாதார நிலையில மேம்பாடு ஏற்படும், அதிர்ஷ்டம் உண்டாகும். அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் இல்ல அனுதினம் வந்து சூரிய பகவானுடைய வழிபாடு சிறப்பு உங்களுக்கு. இதுல ஞாயிற்றுக்கிழமையில எருக்க மலர சிவபெருமானுக்கோ அல்லது கணபதிக்கோ அர்ப்பணம் செய்து வணங்கி வர நன்மைகளை கிடைக்க பெறுவீங்க. இதுல கோமாதாவிற்கு, அதாவது பசுமாட்டுக்கு அமாவாசை தோறும் அகத்திக்கீரையை கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நடக்கும். எதை ஆரம்பிச்சாலும் சரி, திரும்பவும் சொல்றேன், ஓரைகளை அறிந்து செய்யுங்க. சூரிய ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, இதெல்லாம் வந்துட்டு தவிர்க்க முடியாத ஓரைகள். உங்களுக்கு தடை இல்லாம காரியங்கள் நடத்த இந்த நேரங்கள் உங்களுக்கு பயன்படும். இதோட நீங்க போக வேண்டிய ஸ்தலம் சென்னை டு திண்டிவனம் இந்த நெடுஞ்சாலையில படாளம் அப்படின்னு கூட்டு ரோடு ஒன்று இருக்கும். அங்கிருந்து ஒரு சுமார் ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அருள்மிகு வீர ஆஞ்சநேயரை குடும்பத்தோட போயிட்டு ஒரு முறை வணங்கிட்டு வாங்க. அவருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபாடு, வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு, இல்ல வந்து வடை மாலை சாற்றி வழிபாடு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச உங்க கைகளால ஒரு 1008 முறை ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி மாலையாக கட்டி கொண்டு போய் அவருக்கு அணிவிச்சிட்டு வாங்க. அங்க போனதுமே ஜெய் ஸ்ரீராம் இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ உச்சரிங்க.
அப்புறம் பாருங்க, மன வலிமையோ உடல் வலிமையோ எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கம்பீரத்தோட நீங்க வந்து 2026 முழுவதுமா இருப்பீங்க. அதே போல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க படிப்புக்கு உதவி பண்ணுங்க. எலுமிச்சை மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க, முன்னேற்றம் உண்டு. என்னங்க சிம்ம ராசிக்காரங்களே, உண்மையாவே இந்த பொண்ணு நமக்கு தான் பலன் சொல்லுதா, எல்லாமே பாசிட்டிவாவே சொல்லுதே, ஆனா 2025 அப்படி ஒண்ணு கூட நமக்கு நடக்கலையே, 2026 நம்பலாமா அப்படின்னு இருந்தா நிச்சயமா நம்பலாம். 2025 உடைய ஒட்டுமொத்த கஷ்டத்துக்கும் தம்பி நான் செஞ்சது தப்புதாம்பா அப்படின்னு சொல்லி சனி பகவானும் ராகேதுவும் குரு பகவானும் 4 தூண்கள் போல இருந்து உங்களை வந்து தூக்கி வைக்க போறாங்க. சிம்மாசனத்தை நீங்க அலங்காரம் பண்றது, அதிகாரம் பண்றது 100க்கு 100% நடந்தே தீரும். புரியுதுங்களா? உங்க நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு வெளிச்சமான பாதைக்கான வழியை காட்டியிருக்கின்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. நன்றிங்க.